இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில நான் தீ மூட்டவே வந்தேன், அதுவும் இப்போதே பற்றி எரிய வேண்டும் என்று ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து எச்சரிக்கின்றார். ஒரு குடும்பத்தில் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் அமைதியை நிலைநாட்ட வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை. நிம்மதி எங்கே, நிம்மதி எங்கே தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை, யாராரோ சொன்னாங்க. பிரியமான சகோதர சகோதரி, ஒரு இளைஞன் ஒரு முனிவரிடம் சென்று, ஐயா, நான் துன்பத்திலும் வேதனையிலும் வருத்தத்திலும் இருக்கின்றேன். இந்த துன்பமும் துயரமும் என்னை துரத்தி கொண்டே வருகிறது. நான் எங்கு சென்றாலும் நிம்மதியாக அமைதியாக வாழ முடியவில்லை. இதற்கு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்று இளைஞன் கேட்க, அவர் கூறினாராம், அமைதியான இடத்திற்கு நான் உன்னை அழைத்துச் செல்கிறேன், வருவாயா என்று. ஐயா, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, நான் உங்களோடு அந்த இடத்திற்கு வருகிறேன் என்று கூறினார். அந்த முனிவர் அந்த இளைஞனை அழைத்துச் சென்றார். கடைசியில் ஒரு அமரர் பூங்காவிற்கு சென்றார்கள். அதாவது சுடுகாடு இடுகாடு என்று கூறுகிறோமே, அந்த இடத்திற்கு. அதிர்ச்சி காத்திருந்தது அந்த இளைஞனுக்கு. ஐயா, நான் அமைதியையும் நிம்மதியையும் கேட்கின்றேன், ஆனால் நீங்கள் இந்த இடுகாட்டிற்கு சுடுகாட்டிற்கு என்னை அழைத்து வருகிறீர்களே என்று. தம்பி, இங்கு மட்டும்தான் நீ எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதியும் அமைதியும் கிடைக்கும். மனித வாழ்க்கை என்பது அன்றாட போராட்டம்தான். அன்றாட சவால்களை, அன்றாட சூழ்நிலையை ஏற்று வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தியுடைய ரத்தின சுருக்கம். கிறிஸ்தவ வாழ்வு அல்லது சீடத்துவ வாழ்வு என்பது இப்படியாக எதிர்நீச்சல் போடுவதும், இந்த உலகத்தில் இருந்தாலும் உலகத்தை சாராதவராகவும் வாழ வேண்டும் என்பதுதான் ஒரு மாபெரும் சவால். பிரியமான சகோதர சொல்லே, ஆண்டவர் இந்த நாளில திருமுழுக்கை நினைவூட்டுகிறார். ஒன்று, தண்ணீரினால் திருமுழுக்கு கொடுப்பது. இரண்டாவது, ஆவியானவரால் திருமுழுக்கு கொடுப்பது. மூன்றாவது, இரத்தத்தால் திருமுழுக்கு கொடுப்பது. அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே நினைவூட்டுகிறார்.
ஒரு நல்ல ஒரு சீடனாக சீடத்தியாக வாழ வேண்டும் என்றால் அவர் உண்மையும் நேர்மையும் கண்ணியத்தோடு தான் வாழ முடியும். இந்த உலகத்தை சாராதவராக இருக்க வேண்டும். இந்த உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிபணியாத நபராகத்தான் வாழ முடியும். பிரியமான சகோதர சொல்லே, அப்படிப்பட்ட வாழ்வு வாழ்கின்ற போது உண்மையும் நேர்மையும் கண்ணியமும் கற்பும் நன்னயமும் முன்மதியோடு வாழ்கின்ற போது நம்மோடு இருப்பவர்கள் நம்மை வெறுப்பார்கள், நம்மை ஒதுக்குவார்கள், நம்மை புறந்தொல்வார்கள், அவப்பேர் சூட்டுவார்கள், இல்லாதை பொல்லாதை பேசுவார்கள். இவை அத்தனைக்கும் நீ தயாரா? நீ என்னுடைய சீடனாக சீடத்தியாக இருக்க வேண்டும் என்றால் அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்? உன் குடும்பத்தில் கூட இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் அதையும் தாண்டி இதோ எனக்காக நீ உண்மையான நேர்மையான கடமை உணர்வோடு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீ சரிவரச் செய்ய வேண்டும் என்பதை இந்த நாளில் ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். பிரியமான சகோதர சொல்லே, அப்ப சீடத்துவ வாழ்வு என்பது சாதாரண வாழ்வு அல்ல. வேறுபட்ட வாழ்வு, மாறுபட்ட வாழ்வு. மற்றவர்களை விட நான் வேறுபட்டவன், மற்றவர்களை விட நான் மாற்றத்தை எதிர்பார்க்கிறவன். ஏனென்றால் ஆண்டவர் அவருடைய காலகட்டத்தில் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக இருந்தார். அவர் சமூகத்திற்கு எதிராகவும் சமயத்திற்கு எதிராகவும் அல்லது சமய தலைவர்களுக்கு எதிராகவும் அவர் குரல் கொடுத்தார். ஆகையால் தான் அவர் நிறைய எதிரிகளை சம்பாதித்துக் கொண்டார். 33 வயதிலே அவருக்கு சிலுவை மரணம் கிடைத்தது. ஏனென்றால் அந்த அளவுக்கு ஒரு மாற்று சிந்தனையாளராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருந்தார். தீட்டு என்று சமய ரீதியாக அல்லது சமூக ரீதியாக இருந்ததை ஆண்டவர் உடைத்தெறிகிறார். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். கோவில் பெயரை வைத்து நீங்கள் சம்பாதிப்பது சரியல்ல, வியாபாரமாக்குகிறீர்கள் என்று கூறினார். நீதிக்கும் உண்மைக்கும் சான்று பகர வேண்டும் என்று கூறினார். பரிசேயர்கள் சதுசேயர்கள் செய்வது வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று குரல் கொடுத்தார். நாமும் அவ்வப்போது சமூக நீதிக்காக குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் தான், அல்லது முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள் தான், சமூக மேல் அக்கறை கொண்டவர்கள் தான் நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ முடியும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட சமத்துவ சகோதரத்துவ ஏற்றத்தாழ்வு அற்ற சமூகத்தை உருவாக்கக்கூடிய மக்களாய் இணைந்து பயணிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் எவ்வளவு அக்கறையும் கரிசனையும் கொண்டிருக்கிறீர். இதோ நான் அமைதியை ஏற்படுத்தவில்லை, நான் தீ மூட்டவே வந்தேன், அதுவும் இப்போதே பற்றி எரிய வேண்டும். அப்பா தகப்பனே, அந்த அளவிற்கு உம்மை போல நாங்கள் ஒரு புரட்சியவாதியாக, சமூக சீர்திருத்தவாதியாக இல்லை என்றாலும் எங்கள் குடும்ப சூழ்நிலையில நாங்கள் எதை செய்தாலும் ஒரு அர்த்தத்தோடு, கவனத்தோடு, கண்ணியத்தோடு செய்யக்கூடிய, பழகக்கூடிய அல்லது பிறருக்கு அந்த அன்பை காட்டக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்கும்படியாக. அமைதி அமைதி என்று அமைதியை தேடிக்கொண்டிருக்கிறேன். நிம்மதி நிம்மதி என்று நிம்மதி இங்கே தான் கிடைக்கும், அங்கே தான் கிடைக்கும், இந்த உலகத்தில் கிடைக்கும் என்று இந்த உலகத்தை நம்பியே வீணடிக்கப்பட்டிருக்கிறேன். அப்பா, அதையும் தாண்டி உன்னிடம் மட்டுமே அந்த அமைதியும் நிலையான வாழ்வு உண்டு, நிறைவான வாழ்வு உண்டு என்று நினைத்து உம்மை பின்பற்ற நல்ல சீடனாக சீடத்தியாக வாழ, சவால்களை ஏற்றுக்கொண்டு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.